மாமனார் கூப்பிடுறாரு வருங்க.
வந்த மழையும் போயிடுச்சா? அரே அப்பா போயிருமா. ஆ, நீ மட்டும் மாமனார் என்னை கல்யாணம் கொண்டு போய் வச்சு கட்டி உன் வீட்டில் வச்சேன்னு வச்சுக்க, குடும்பம் அப்படி இருக்கும்.
ஏத்தா அத்தா
என்ன ரொம்ப சலிப்பா சொல்ற, நல்லா தான் இழுக்குன்னு. நான் வந்தேன்னு வச்சுக்கயா, உன் குடும்பம் ஓஹோன்னு வரும், நல்லா வாழலாமா?
உங்களை கட்டிட்டு உங்களை கட்டி அத்தா
ஏன் என்னைய வேணா உங்களுக்கு பிடிக்கலையாக்கும்?
ஏத்தா உங்களை கட்டிட்டு போனாலும் அவன் ரோட்டில் தான் திரியணும்.
இப்போ முன்னாடி முன்னாடி தள்ளி வாங்க. யூடியூப்பு யூடியூப்பு ஆ இங்கிட்டு தள்ளி வந்துருங்க. ஏன் என்னை உங்களுக்கு பிடிக்கலையாக்கும்?
ஏன்
பிடிக்கலையா? என்னைய பிடிக்கலைன்னா உனக்கு சோத்துல வசத்த வச்சிருவேன் பார்த்துக்க.
மாமா, ஏய் மாமா, நீ எனக்கு ஐம்பத்தொன்பதாவது.
ஆமா சரி, ஐம்பத்தொம்போதாவது மாமனாரா? ஏய் ஏ மாமனாரே, நான் அழகா இருக்கேனா? நான் அழகா இருக்கேனா? என்னை பிடிச்சிருக்கா? நல்லா இல்லையா? நல்லா இல்லையா?
ஏய், போச்சு. புதிக்காளி
அடே ஒருப்பா,
ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு பேரும் சுடுகாட்டில் இருக்காங்க, ஐம்பத்தொன்பதாவது தான் நீ.
நீ கூட என் முகரக்கட்டையை பிடிக்கலன்ட்ட, அப்படி இருக்கிறேன் போல இருக்கு நான். சரி இருக்கட்டும். நான் எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, எல்லாம் திணைக்காட்டு காவல் போகிறோம். வள்ளியப்பா வள்ளியோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இருக்கட்டும்.
அம்மா சரி, அப்பா உங்ககிட்ட வந்தாரா?
வள்ளி அப்பா இருக்கார்ல, அவர் என்கிட்ட வந்தார். அவரும் விடலையா?
அவரையும் விடலையா?
ஏன் நீ வேற?
அப்ப அறு அவர் அறுபது.
வள்ளியம்மா அப்பா வந்து எனக்கு மாமனார்.
சரி,
வள்ளியம்மா வந்து எனக்கு என்ன வேணும் தெரியுங்களா?
என்ன வேணும்?
நாத்தனார்.
நாத்துனா எப்படி?
ஆ நான் அவர் வந்து என்னை ஏத்துனாருன்னா, தாலியை ஏத்துனாருன்னா நான் நாத்தனார்.
நாத்துனா எப்படி வேணும் உங்களுக்கு? யாரு
அவரு அவர் பேரை சொல்லக்கூடாதியா, மாமா.
அவரு? அவருன்னா எங்கிட்ட அவுக்குறது? ஆளுகளாம் இருக்காங்க.
சி அதவுக்கு சொல்ல, என் புருஷன் என் மாமன் நான் கட்டிக்க போறவர் இருக்காரு, அவரு தான் நடுவில் உள்ளவர்.
ஆ, உங்க புருஷனா பேர் இல்லையா? எத்தனாவது வேணும்? நடுவுல வரா?
ம் வீரத்தேவன்.
அப்ப நடுவுல உள்ளவர் தான் உங்களுக்கு பிடிக்கும்.
ஆமா சரி, நான் காட்டுக்கு வந்துட்டேன்ல, காட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லணும் எனக்கு அப்படியே கடுப்புண்டாயிடுச்சு.
ஆ சரி, எதுக்கு?
ஆமா, சின்ன பிள்ளையில போய் காட்டுக்கு போ காவல் பண்ண சொன்னா கடுப்பாகாம என்ன செய்யும்?
ஆமா,
பொம்பளை பிள்ளைல காட்டுக்கு போன்னு சொல்லாமா? வேற பொழப்புள்ள. சரி இருந்தாலும் பரவாயில்ல, காட்டுக்கு போக சொல்லிட்டாரே.
உங்களை பார்த்தா காட்டுக்கு போற மாதிரி தெரியலையே, பஸ் நைட்டுக்கு வந்த மாதிரில தெரியுது.
அப்புறம் என்ன பதுமை தெரியுது? ஆ
இப்ப நீங்க தான் மாப்பிள்ளையா?
இல்லை, இவர் தான் மாப்பிள்ளை.
பாலு சம்ப காணான்ற மாமா.
நான் உன்னை மாமனாராக தான் ஏற்றுக்கலான்னு நினச்சையா? ஆனால் நீ வீடு நல்லா இருக்குமான்னு கேட்டீல்ல, உன்னைய நான் புருஷனா கட்டி ஆ
ஏத்தா பாலு சம்ப காணான்னு கேக்குறாரு.
பால் செம்ப காணாமா? செம்பு உள்ளே போயிடுச்சு. ம் காணாமா? உனக்கு பால் ஊற்றணுமா?
ஏய், பால் ஊத்த போறியா?
ஆ சரி சரி போகலாம், அப்படிங்க காதல் பண்ணலாம்.
கோயில் பாட்டு
குயில் பாட்டு ஓ வந்ததென இளமானே, அத கேட்டு ஓ செல்வதென்ன மனம்தானே. என்று வந்த இன்பம் என்னவோ அது கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. குயிலே போ போ இனி நான் தானே.
இனி ஒன்றாகம் இங்கு நான் தானே. கோயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே.
அத கேட்டு ஓ செல்வதென்ன மனம்தானே. என்று வந்த இன்பம் என்னவோ அது கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. குயிலே போ போ இனி நான் தானே.
இனி ஒன்றாகம் எங்கு
அது என்றாகும்.
கோயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே.
அத்தை மகன் கொண்டாட பித்து சுகம் உண்டா அத்தனையும் அள்ளி கொடுப்பேனோ.
ஓ
ஓ புத்தம்புது செண்டாக மெத்தை சுகம் உண்டா அத்தனையும் அள்ளி கொடுப்பேனோ. மன்னவனின் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகை பூ மெத்தை விரிப்பே.
போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகை பூமெத்தை விரிப்பேன்.
உத்தரவு போடும் நேரமே முத்து நகை பெட்டகத்தை முந்தி தீரப்பே. மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே.
வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே,
அது வாசல் தேடுதே கீதம் பாடுதே.
வாசல் தேடுதே. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே.
பாட்டு ஓ வந்ததென்ன இளமான், அத கேட்டு ஓ செல்வதென்ன மனதானே.
வானம் இங்கு கூண்டாக வந்த இன்பம் வீம்பாக இன்று வரை எண்ணி இருந்தேனோ.
பிள்ளை தந்த ராசாவின் வெள்ளை முகம் காணாம் தள்ளி வைத்து தள்ளி இருந்தே. ஓ
ஓ என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து வளர்ப்பேன்.
கையசைக்க காலசைக்க காத்து ரசிப்பே. கற்பகத்து பொற்பகத்து பூவினை அற்புதங்கள் என்று இங்கு சேர்த்து முடிப்பே.
அற்புதங்கள் செய்யும் என்று சேர்த்து முடிப்பேன்.
மௌனம் போனதென்று
புது கீதம் பாடுதே,
வாழும் ஆசையோடு அது வாசல்
அது வாசல் தேடுதே,
கீதம் பாடுதே.
வாசல் தேடுதே, குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே.
பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதென்ன மனதானே.
இன்று வந்த இன்பம் என்னவோ அதை கண்டு கண்டு அன்பு பொங்கவோ.
கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ குயிலே போ போ இனி நான் தானே,
இனி உன்றாகம்.
அது என்றாகும். என்ன இப்படி மழை வந்து எல்லாரும் போயிட்டீங்கன்னா எப்படி நாடகம் நடத்துறது? மழை வருமா? இதெல்லாம் மழை குஞ்சு.
ஏய், நான் தான் ஆச்சு போடணும். அவங்க பார்க்கட்டும், பூதியா போயிடக்கூடாது.
ஆ எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் என்னத்தான் இங்கே எல்லாரும் கிளம்பி போயிட்டாலும் இங்கே பப்பன் டான்ஸ் வந்தாச்சு, வள்ளியம்மா வந்தாச்சு, எங்களுக்கு முடிஞ்சு போச்சு. நாற்பத்தி ஏழாயிரம் முடிஞ்சு போச்சு. ஆமாம் விட்டுருவோமா? எங்களுக்கு முடிஞ்சாச்சு. பார்த்தாலும் சரி பார்க்காட்டியும் சரி. ஆ வராது மாமா வராது. என்ன அப்படி தெய்வம் வந்திருக்கேன். ஆ ஆமா, ஒழுக்கத்தின் சிகரம், கண்ணகின் அடுத்த வாரிசே நான் தான்.
அப்ப ஆமா,
எனக்காக எங்க மதுரையில செலவைக்கிறேன்னு இருக்காங்க தெரியுமா? நான்லாம் காலை எடுத்து வச்சிருக்கேனே. வர்றோம் ஒழுக்கமா உட்காந்துக்க, பாவடையை தூக்கி போட்டு மூடி போடுவேன். ஆ இந்த மலையில அம்புட்டு பேர் எழுந்து போயிட்டாக்க நீ எந்திரிச்சு போகாம உட்காந்துருக்க பாரு. ம் இங்கிட்டு வந்து ஏறி உட்காரு. மழையில நனைஞ்சிடாத மாமா. ம் அங்கே உக்காரு, எங்க உக்காரு?
ஏன் எந்திரிக்கல?
ஏன் எந்திரிக்கல? எந்திரிச்சாதான் நீ ஏதாவது பண்ணிருப்பிய. உனக்கு எந்திரிக்காதனால தானே.
எந்திரிச்சா தானே
அங்க உட்காரு, எங்க இங்க இதுல உட்கார. ஆமா இதுல உட்கார சொல்ற. அங்க இதுல ஏறி உட்காந்து என்ன பண்ண போற? ஆ கேரு மாமா ஒழுக்கமா அங்க வந்து உட்காந்துக்க. ஆமா சரி போலாமா? லவ் பண்ணுவோமா? போலாமா? நீ ஏதோ ஒரு நோக்கத்தில் அலையிறியா, வேகமா போலான்ற.
ஏங்கத்தா ஏத்தா, காட்டுக்கு நீங்க மட்டும் தனியாவா போறீங்க?
ஆ ஆ நில்லு, அவருக்கு பட்டாணி வேணுமான்னு கேட்குறேன். மாமா பட்டாணி வேணுமா? எலும்பு கடிப்பியா? தனியா போதா? அப்ப நீ துணைக்கு வரியாக்கும்? அதேப்பா துணைக்கு நீங்க வரீங்க, என்ன பண்ணுவீங்க?
எங்க அத்தைகிட்ட தண்ணி பழம் இருக்கு, வாங்கி சாப்பிடு.
ஏ அங்க கரடி சிங்கம் புலி எல்லாம் இருக்கான். புலி வந்தா என்ன பண்ணுவீங்க?
புளுத்திக்கிட்டு ஓடிடுவேன்.
சிங்கம் புலி எல்லாம் வந்தா என்ன பண்ணுவீங்க?
ஏய், அவர் தூக்கிட்டு ஓடிடுவார்.
புளுத்திட்டு ஓடிடுவாரா? ஆ புளிய தூக்கிட்டு ஓடிட்டாலும் அப்படியே புளி எடுத்து குத்திடுவேன் நீனு கச்சி எடுத்து. ஆமா சரி விடுங்க. ஆமா
நீங்க மட்டும் தனியாக போறீங்கன்னு கேட்டேன்.
இல்லப்பா, காட்டுக்கு போறப்ப ஒரு தோழி எனக்குன்னு வந்திருக்கா.
ஓஹோ, உங்களுக்கு கூடயா?
அப்பா சொல்லிருக்கா, புதுசா இடத்துக்கு தோழி ஒன்று வருத்து இருக்கா, அவ எல்லாத்தையும் பார்த்துக்கோ, எல்லாத்தையும் சமாளிச்சுக்கோ.
அப்படியா?
அழகி நான் அழகி, அப்படி ஒரு அழகி நான் பார்த்ததில்ல, பேரழகி.
ஓஹோ.
இந்த அழகிய தள்ளுங்க பாக்குறோம் நாங்க.
ஆமா நானே பார்த்து அசந்து போயிட்டேன்னா அவளை பார்த்துக்கங்க, அப்படி ஒரு அழகுப்பா.
ஆ, அப்ப நாங்க இன்னைக்கு தான் பார்க்க போறோம்.
அவ இடுப்பழக பார்க்கையில, அவ குறுக்கழக பார்க்கையில,
ஆ ஏத்தா, அப்ப அப்ப உங்களை விடவா அழகு அந்த பிள்ளை?
அந்த புள்ள அழகு.
என்னை விட பார்க்குற நீனு, நீ என்கிட்ட
இல்லத்தா, உங்களை மாதிரி லோடு லோடுற மாதிரி இருப்பாளா, இல்லை நாட்டு அவன் நாட்டுக்கட்டை மாதிரி இருப்பாளா, இல்லை உங்களை மாதிரி கிரேண்டர் மாதிரி இருக்குமான்னு கேட்குறேன்.
நீ சுத்தி முத்தி சோழியை ஒழிக்க பார்க்குற நீனு. ஆ மருமகனே நீ ஒழுக்கமாக உட்காந்துக்க. மாமனார் கொஞ்சம் கோவக்காரு, யூடியூப் ஏறிட்டு ஓடிட்டு இருக்கு, அங்கங்கே அருவா குருவா தூக்கிட்டு வந்துட போறாரு பார்த்துக்க. என்ன வந்தாச்சா?
ஆ ஆமாம், அவளை வர சொல்லுங்க.
என்ன அவன் பசிக்கு டீ குடிக்கிறானே,
இல்லை வந்துட்டான் வந்துட்டான்.
பசிக்கு அவன் தானே டீ அடிச்சு.
அந்த மிக்சியை வர சொல்லுங்க, கிரைண்டர் போயிட்டு.